வணக்கம், என் பெயர் சிந்து பன்னீர்செல்வம். நான் ஒரு மருந்தாளுநர். அக்யூஹேலர் எப்படி பயன்படுத்துவது என்பதை நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். இது ஒரு உலர்தூள் சாதனம் அல்லது DPI ஆகும். உங்கள் இன்ஹேலரை நுட்பத்தை சரியாக பெறுவது மிகவும் முக்கியம், ஏனெனில் அறிகுறிகளை சிறப்பாக நிர்வகிக்க உதவுகிறது. உங்கள் இன்ஹேலரை பயன்படுத்தி வசதியாக உணர சில முயற்சிகள் எடுக்கலாம். பயிற்சியின் மூலம் அது எளிதாகும்.
உங்கள் இன்ஹேலரை பயன்படுத்துவதன் முதலில் ஸ்லைட் அட்டையை திறக்கவும். ஊதுகுழலின் உள்ளே எதுவும் இல்லை என்பதை சரிபார்த்து போதுமான பஃப் எஞ்சியிருப்பதை உறுதி செய்ய டோஸ் கவுண்டரை சரிபார்க்கவும். இன்ஹேலரை கிட்டத்தட்டமாக பிடித்து கொள்ளுங்கள், ஆனால் தூள் வெளியேறக்கூடும் என்பதால் அதை தலைகீழ சாய்க்க வேண்டாம். உங்கள் கட்டை விரலால் நெம்புகோலை கிளிக் செய்யும் வரை பின்னுக்கு தள்ளுவதன் மூலம் சாதனத்தை ஏற்றவும். உட்காரவும் அல்லது நேராக நிற்கவும் மற்றும் உங்கள் கன்னத்தை சிறிது சாய்க்கவும். இது மருந்து உங்கள் நுரையீரல் அடைய உதவுகிறது. உங்கள் நுரையீரல் காலியாகி சுவாசிக்க தயாராக இருக்கும் வரை உள்ளிழுப்பிலிருந்து மெதுவாகவும் மெதுவாகவும் சுவாசிக்கவும். இறுக்கமான முத்திரையை உருவாக்க உங்கள் உதடுகளில் ஊதுகுழலை சுற்றி வைக்கவும். உங்கள் நுரையீரல் நிரம்பியதாக உணரும் வரை விரைவாகவும் ஆழமாகவும் சுவாசிக்கவும். உங்கள் வாயிலிருந்து இன்ஹேலரை எடுத்து 10 வினாடிகள் வரை அல்லது உங்களால் முடிந்தவரை உங்கள் மூச்சை பிடித்து கொள்ளுங்கள். பின்னர் உங்கள் இன்ஹேலரில் இருந்து மெதுவாக மூச்சை வெளியே விடவும். உங்களுக்கு இரண்டாவது பஃப் பரிந்துரைக்கப்பட்டிருந்தால் இன்ஹேலரை மீட்டமைக்க மூடியை ஸ்லைட் செய்து படிகளை மீண்டும் செய்யவும். நீங்கள் முடித்ததும் அட்டையை மூடி. நீங்கள் ஸ்டீராய்டுகள் கொண்ட இன்ஹேலர் பயன்படுத்தியிருந்தால் பக்க விளைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைக்க உங்கள் வாயை தண்ணீரில் துப்பவும்.
உங்கள் இன்ஹேலர் அல்லாத பிற மருத்துவ சாதனங்கள் பயன்படுத்துவதற்கான கூடுதல் உதவிக்குறிப்புகளுக்கு எங்களின் மற்ற காணொளியை பார்க்கவும்.